உள்ளூராட்சி அதிகாரத்துக்கான உள்ளூராட்சிகளுடைய மக்களுடைய தேவைகளுக்கான சபைகளை உருவாக்குவதற்கு பதிலாக கட்சிகள் தங்களுடைய பலத்தையும் தங்களுடைய இருப்பையும் உறுதிப்படுத்துவதற்கான ஒரு தளமாக இந்த தேர்தலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழர் தரப்புகளும் மலையகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளும் தாங்கள் இழந்து போன அந்த பதவிகளை அல்லது வாக்கு வங்கியை மீளப்பெறுவதற்கு, அதை நிலைநிறுத்துவதற்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே கடுமையாக போட்டி போட்டிருக்கிறார்கள். மக்கள் வெறுமனே வாக்களித்து விட்டு இவர்கள் எல்லாரும் செய்வார்கள் என்று சொல்லி இருப்பதை விட நாங்கள் விழிப்பாக இருந்து மக்கள் தங்களுக்கான அந்த அமைப்புகளை உருவாக்கி இவர்களை கண்காணிக்கக்கூடிய அமைப்புகளாகவும் கேள்வி கேட்கக்கூடிய அமைப்புகளாகவும் சரியானவற்றை செய்ய வற்புறுத்துகின்ற ஒரு அமுக்க சக்தியாகவும் மக்கள் மாற வேண்டும்.